வணக்கம் Madurai, நான் உங்கள் பூர்ணி. இன்றைக்கி நாம் ஹேர் கிளிப்ஸ் கலெக்ஷன்ஸும் தென் Stud, hair pins, chain இந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எக்கச்சக்கமான கிளிப் இருக்குது. ஸோ எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஸோ ஒரு ட்ரேனா அந்த ட்ரேயில் ஃபுல்லாக ஒரே ரேட்டாக தான் இருந்தது.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right.
So இது பார்த்திங்கன்னா 19 ருபீஸ் தான் போட்டிருந்தது.
Chasing stars and holding you.
So எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்து கிளிப்புக்கு மட்டுமே, hair clip மட்டுமே எக்கச்சக்கமான ட்ரே இருந்தது.
See the end, but
Designer hair clips, stone வச்ச மாதிரியான நிறைய ஹேர் கிளிப் வந்து நம்ம இங்கே பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி பாசி, காலேஜ் கேர்ள்ஸ்லாம் போடுற மாதிரியான லாங் டைப்பில் இருக்கக்கூடிய பாசி, செயின் வித் ஸ்டெட்டோடு இருக்கக்கூடியது, Stud மட்டும் இருக்கக்கூடியதும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையா இருந்தது.
Fly forever if you keep it tight.
So இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைனர் இயர்ரிங்ஸ் இருந்தது, ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ வெஸ்டர்ன் வியர்லாம் நம்ம வியர் பண்ணும்போது இந்த மாதிரியான Stud நம்ம வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு லாங் செயின் டைப்பில் இருக்கக்கூடிய பாசி, எக்கச்சக்கமான ஹேர் கிளிப்ஸ் இருந்தது. நீங்களே பார்த்திங்கன்னா தெரியும். ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் இல்லாமல் ப்ளைனாக நம்ம ரெகுலர் யூஸ்க்கு நார்மலாக டெய்லி வியர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான கிளிப்ஸ் இருக்குது. கிளிப் மட்டுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. தென் ஹேர் பின்ஸும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிசைனாக இருந்தது. ஸோ இந்த கிளிப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இதில் ட்ரேயில் இருக்க எல்லாமே அதே ரேட்டு தான், 61 தான்.
எக்கச்சக்கமான கலர்ஸ் இருந்தது, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைனர் கிளிப்ஸ், ஸ்டோன் வச்சது, செப்ரேட்டாக தனி பாக்ஸில் வரும் உங்களுக்கு.
What's up is down, what's left is right.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயின் ரொம்பவே அழகாக இருக்குது. வெறும் செயின் மட்டும் இருக்கக்கூடியது, ஒரு காப்பர் மாடலில் இருக்கக்கூடிய செயின் கலெக்ஷன். ஸோ இதெல்லாமே வந்து ஹேர் பின். ஹேர் பின்ஸில் வந்து டிஃப்ரெண்ட்டான குட்டீஸ்களுக்கு போடுற மாதிரியான நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இயர்ரிங்ஸ், இது ஹேர் பின்ஸ், இது டிசைனர் ஹேர் பின்ஸ்.
Don't fly too high.
So இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை வச்சு ஒரு கொரியன் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு கிளிப்லாம் இருந்தது.
Love the world, but keep the sky on your mind.
இதுலேயே ஸ்டைலான செயின்லாம் இருந்தது. செயின் பாசி மாதிரி காலேஜில் படிக்கிற கேர்ள்ஸ்லாம் வந்து போடணும்னா இந்த மாதிரியானதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான டைப்லாம் நிறைய இருந்தது. இது பார்த்திங்கன்னா கிறிஸ்டலில் ரொம்ப அழகான ஒரு stud. Thank you for வாட்சிங்.